Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி ரெண்டாவது நாள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை எப்போ நம்ம எப்படி பூஜை பண்ணலான்றதை நான் நிறைய ஷேர் பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்தம்னா என்னென்னு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தை குறிக்கிறது தான். மூன்றரை டு அஞ்சரை பிரம்ம முகூர்த்த காலம். இது பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோடு நம்ம ஃபிக்ஸ் ஆகிற டைம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் எனர்ஜி ரொம்ப ஹையாக இருக்கும். ஏன் இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அந்த எனர்ஜின்றது பார்த்திங்கன்னா செம்ம ஹையாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம நினைக்கிற விஷயங்கள், பார்க்குற விஷயங்கள், செய்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல விதமாக நல்ல செயலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உண்மையிலே நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டெப் மேலே போகலாம். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ three thirty to five thirty வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம தூங்காமல் முழிச்சிருக்கணும் கண்டிப்பாக. எது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூங்கக்கூடாது. இப்போ நீங்கள் மூன்றைக்கெலாம் இங்கே எந்திரிச்சு ஒரு நாலு மணிக்குள்ளேயே ரெடி ஆகி ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னு வைங்க. ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் முழிச்சிருக்காமல் தூங்கிடக்கூடாது. அந்த சூரிய உதயமாகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ அதனால் நம்ம வந்து திரும்ப போய் படுத்து தூங்கிடக்கூடாது. கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த டைம் ஃபுல்லாகவே நீங்கள் முழிச்சிருந்து கடவுளை வழிபடுறது, தியானம், படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம், இல்லை உங்களோட ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கே நீங்கள் பண்ணலாம். அந்த நேரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மைண்டுக்கும் நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. இப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது கூடவே சேர்ந்து உங்களோட பூஜை பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், வேறு ஏதாவது குழந்தையா இருக்கட்டும், யாரையும் திட்டுறதோ கோவப்படக்கூடாது. ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வீணாக தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள் பெரிய ஃபேமிலியோடு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அன்னெசரியாக அந்த இடத்துல பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது.
ஐ மீன் சண்டை போடக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தகாத வார்த்தையில் பேசிக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே எனக்கு பலன் கிடைக்கணும், என்ன இன்றைக்கி டே எனக்கு ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அடுத்த நாள் எந்திரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து இல்லை எனக்கு இது செய்கிறனால என்ன கிடைக்க போகுது அந்த மாதிரி ஃபீல் ஆகக்கூடாது. எப்போவுமே பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வழிபடுறதுல, கடவுளை வழிபடுறதுல பொறுமை ப்ளஸ் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எது ஒரு சின்ன விஷயமா ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த தீபத்து ஒளியில தான் நம்ம கடவுளையே நினச்சி வழிபடுறோம். இப்போ எந்த ஒரு விக்கிரகமும் நமக்கு தேவையில்லை, அந்த தீப ஒளி மட்டுமே போதும் கடவுளாக நம்ம பாவிச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அது வந்து ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி பொறுமை எதனால் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேண்டுறது கிடைக்கும், நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வேணும். இது ரெண்டுமே இல்லைன்னா இந்த கடவுள் வழிபாடு செய்கிறதுல வந்து பிரயோஜனமே இல்லை. அதே மாதிரி நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் நான் சொல்கிற ஒரு விஷயமும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அந்த த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு வாயிலா ஜீவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். உங்கள் வீட்டு வாசலில் இருக்க கோமாதாவாக இருக்கலாம், இல்லை குட்டி குட்டி நாய்ங்க அந்த சைடு வெளியே சுற்றிட்டு இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டு ஃபிஷ் டேங்க் இருந்தாலும் ஃபிஷ் டேங்க்கில் கூட நீங்கள் சாப்பாடு போடலாம். நான் அந்த நேரத்தில் தான் கரெக்டாக சாப்பாடு போடுவேன். வெளியே வெளியே வேறு எதுவும் இருக்காது. ஸோ நான் வெளியும் போக மாட்டோம் பயந்துக்கிட்டு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே அந்த ஃபிஷ் டேங்க்கில் ஃபிஷ்ஷுக்கெலாம் ஃபுட்டு போடுவேன். ஃபிஷ் எப்போவுமே முழிச்சிட்டு அங்கிட்ட இங்கிட்டு சுற்றிட்டு தான் இருக்கும். அந்த அதுக்கு அந்த நேரம்லாம் இல்லைல்ல. ஸோ அதுக்கு அழகாக ஃபுட்டு போடுவேன். அது சாப்பிட்றத உட்காந்து நான் பார்த்துட்ருப்பேன். முக்கியமாக நம்ம வந்து என்ன வழிபாடு செஞ்சாலும் அது பலிக்கணும், நம்ம கர்ம வினைகள்லாம் தீரணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து அன்னதானம் பண்ணணுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இப்போது நம்ம போதும் அப்படின்னு சொல்கிற மனம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் செல்வமோ இல்லை வேறு ஏதாவது காசோ பணமோ நகையோ இதெல்லாம் கொடுக்குறீங்க, போதும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இதுவே நீங்கள் சாப்பாடு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிட்டுட்டு போதும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதுதான் பெரிய பெரிய பவர்ஃபுல்லான வேர்டு. ஒருத்தர் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நம்ம அன்னம் கொடுத்து அவங்க வயிறார சாப்பிட்டு அந்த ஆத்மா வந்து ஒரு சந்தோஷம் அடையுது பார்த்தீங்களா? அந்த சந்தோஷம் வந்து உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி தானங்கள் நம்ம பண்ணுறது மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகளை போக்குனா மட்டுமே நம்ம கடவுளோட இணைய முடியும். நம்ம கடவுள் என்ன நம்ம வேண்டுறோமோ அதை அவர் கேட்பார், உடனே அதே மாதிரி நடக்கும்.
ஸோ எதுவுமே பார்த்திங்கன்னா எதுவுமே நான் பண்ண மாட்டேன், பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் நான் எந்திரிச்சு நான் வந்து ஒரு தியானமோ எதுவும் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்னே இருக்காது. எந்த ஒரு கோலுமே இல்லாதவங்க மட்டும்தான் இந்த மாதிரி நேரங்காலம் இல்லாமல் தூங்குவாங்க. ஸோ பெட்டர் நம்ம வந்து இந்த டைமில் தூக்கத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நைன் தேர்ட்டி போல் படுத்திங்கன்னா உங்களால் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக எந்திரிக்க முடியும் அலாரம் இல்லாமையே. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா வெறும் சாமி மட்டும்தான் கும்பிடணுமா இந்த நேரத்துலனா கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் பண்ணலாம். இப்போ ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணணுன்னா கூட பண்ணலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு படிக்கணும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா பண்ணலாம், தியானம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களோட க்ரியேட் ஆகும். எப்போவுமே வந்து காலையில் எந்திரிச்சு கடவுளோட முகத்தை பார்த்துட்டு ஒரு தீப ஒளியில் பார்த்து அதுக்கப்புறம் அந்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேவே ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான டேவாக அமையும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எப்போவுமே வந்து ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் உங்கள் கை உங்கள் கண் பார்வைக்கு வரணுன்ற மாதிரி நான் அப்லோட் பண்ணுறேன். ஆறு மணி போல் இந்த கடவுளோட வழிபாடை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு நான் சொல்கிற வார்த்தைகளும் பார்த்திங்கன்னா கர்மாவை எப்படி போக்குறதுன்ற மாதிரியான பாசிட்டிவான வீடியோஸ் தான் நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்க இருக்க உங்களோட ஆழ் மனசில் என்ன ஆகும்னா ரெஜிஸ்டர் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகும். இந்த இதை வந்து நம்ம தானம் கொடுக்கலாம், இதை இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அந்த விஷயம் வந்து நம்ம ஆழ் மனசில் எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்குறதுனால நல்ல விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்மளும் நல்ல விஷயங்களை செய்வோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். யாரையும் வந்து புண்படுத்த புண்படுத்த வேணாம், யாரையும் பற்றி புறம் பேசக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு ஜீவனுக்கும் வந்து நம்ம உணவு கொடுத்து ஹெல்ப் பண்ணும்போது அது பல மடங்கு நன்மை நமக்கு திருப்பி வரும். ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸே லோ ரொம்ப லோவாக இருக்காங்கன்னா அவங்கள இந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க வைங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாசிட்டிவான திங்கிங்கோட பாசிட்டிவான விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் லைஃப் ஒரு ஸ்டெப் மேலே போகிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ தானே நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.